எனக்குன்னு சில பவுண்ட்ரிஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
Mm.
அது அது ப்ராபப்ளி நான் படுகாவாக இருக்கிறதுனால சில விஷயங்கள் அது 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 வந்து அதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே இருந்த ஒரு விஷயம். அதை நான் எந்த விஷயத்துக்காகவும் எதுக்காகவும் சினிமாவில் நான் விட்டு கொடுத்தது இல்லை. So my boundaries are very clear that way.
Values.
My values are very clear.
Okay.
அதனால I think அது எதுவுமே break பண்ண.
Is it because of your education also? What What was your background of education and
I completed my twelfth and joined Kingfisher.
okay.
கரஸில் தான் பண்ணேன் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர். பட் எஜுகேஷனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிறேன். I think it's about women being confident.
Yeah.
I think the confi எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருந்தது, அதனால அது இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
Okay. And which school did you study, Neeti?
I studied in Avinashilingam ninth, tenth, eleventh, twelfth, four years. No, no, eleventh and twelfth, yeah.
In Coimbatore. Okay, we know uh, Avinashilingam even more closer because we live there.
Eleventh and twelfth I studied there.
And I'm again relocating to Coimbatore now.
Oh, nice. That's a beautiful place.
Place, yeah. Pratna is not happy about it, but yeah. So, only one support uh, from uh, us, what we are doing right now. If you were your younger self, what would you tell uh, people to support their daughters? அவங்க எப்படி சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? What will be the message?
அவங்களுக்கு அவங்களோட ட்ரீம் என்னன்னு நான் இப்போ ரீசெண்டாக நான் என்னோடய கசின் வெட்டிங் போயிருந்தேன். ஸோ என்ன என்னோட இன்னொரு கசின் சேம் ஏஜ் தான், ஷீஸ் டுவெண்ட்டி செவன். இவ கல்யாணம் பண்ணிட்டான்றதுனால அவ மேலே நிறைய pressure. But she has lot of dreams. She want build a house for herself. அவங்க ஃபேமிலிக்காக, அவங்க அம்மா அப்பாக்காக அவ நிறைய பண்ணணும்னு நினைக்கிறா. I think ஒரு சொசைட்டி மொத்தமும் சேர்ந்து உனக்கு எப்போ கல்யாணம், உனக்கு எப்போ கல்யாணம், நீ என்ன பண்ண போகிற லைஃப்பில், நீ ஏன் இன்னும் உட்காந்துட்ருக்கேங்கிறது that that's like too much of pressure for a girl. They think that marriage is like an end. Yeah,
I'm going to close my eyes because I Pratna is going to see I keep telling her <laughs> and she'll quickly say, don't come this uh, space.
பாருங்களேன். At least we have, நம்ம திரும்ப சொல்லிடலாம். பட் ஊர் சைடெல்லாம் அதை மொத்தமாக உட்காந்து ஒரு கேங் அப் பண்ணி அதை பேசுறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு I just told don't get married, don't, அவங்க பேச்சே கேட்காத, யாருமே வரமாட்டாங்க பின்னாடி. So I'm like just listen and wait. I think they should all have, அவங்க எல்லாருக்குமே ஒரு ட்ரீம் ஒன்று இருக்குது, அதுக்கு விடணும்னு நினைக்கிறேன். அதுக்கு சொசைட்டின்ற பேரில் பக்கத்து வீட்டில் அதுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் வாய மூடிட்டு இருந்தீங்கன்னா எல்லாருமே நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க.
<laughs>
Yeah
I was uh, so I was telling them one uh, analogy in the afternoon. அது எப்படின்னா டென்த் டுவெல்த் படிக்கிற மட்டும் நம்ம we are boys and girls. காலேஜில் கூட we are boys and girls.
yeah
College முடிச்சோன்னே we become women because one இயரில் நம்ம கல்யாணம் பண்ணணும். ஒரு லக்கியாக ஒரு டென் பர்சன்ட் பேரண்ட்ஸ் வந்து they say no anything.
right right
பசங்க மட்டும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வேலை பார்த்துட்டு சம்பாரிச்சுட்டு they will stay young and we will look aunty.
true.
அது வந்து we will take on us because we couldn't manage.
No, that is like more of responsibility இல்லை, எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் சேர்ந்துல வருது. Just not that you getting married, you settle இல்லை.
Correct.
You get lot of family பார்த்துக்கணும், அது பார்த்துக்கணும், இது பார்த்துக்கணும், you look after yourself, so many things. I think that is not a criteria at all, first of all.
Yeah.
அது அதெல்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டுட்டு உங்கள் dream, I think just one life, உங்கள் ட்ரீமை வாழ்ந்துட்டு இருக்கப்ப நம்ம என்ன பண்ணுறோமோ.
Hmm.
அஃப்கோர்ஸ் சப்போர்ட்டாக சப்போர்ட் பண்ணுற ஹஸ்பண்ட்ஸில் நிறைய பேர் இருக்காங்க, நானே பார்த்துருக்கேன்.
All the front rows, everybody's husband are supportive.
Oh, that's really sweet.
They're all, yeah.
ஆனால் எல்லாருக்குமே அது மாதிரி அமையிறது இல்லைல்ல. So
Yeah. So what is that one line you would like to tell the women in today's uh, day and age that they should follow? Of course, you said follow the dream, follow the passion, and what else should they follow?
யாருக்காகவும்.